அதில் வெளியில் வந்தேன். வெளியில் வரும்போது இன்னொரு தொண்டு நிறுவனத்தில் சேர்ந்தேன். அது வந்து நோபல் பரிசு வாங்கினவருடைய நிறுவனம். அவருக்கு நோபல் பரிசு எதுக்கு கொடுத்தாங்கன்னா, ரெண்டாவது உலகப் போர் 45ல் முடிஞ்சுது. 49 வரலும் அந்த போர் வீரர்களை அங்கேயே கிடந்தான். ஏன் போர் வீரர்கள் அங்கே கிடக்கிறான் அப்படின்னா, எப்போதுமே போருக்குன்னு ஆள் எடுக்கும்போது இந்த சொத்து பத்து இல்லாதவனே போகிறான், சொந்த பந்தம் இல்லாதவனே போறக்கு போகிறான். அப்போ 7 வருஷம் 8 வருஷம் அங்கே இருந்த பிறகு எங்கே போவான் அவன்? அப்போது ஒரு நாட்டுக்காக வாழ்க்கையை தியாகம் பண்ணவங்க எங்கே போகிறது தெரியாமல் அனாதையாக கிடக்குறாங்களா, அவங்கள கொண்டு போய் குடியேற்றுற வேலையை செஞ்சார். ஆப்பிரிக்காவில் கொஞ்சம் இடம் எல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்கள வந்து உடலால் உழைக்கக்கூடியவங்களை கொண்டு போய் குடியமைத்து பண்ணைகளை உருவாக்குனாங்க, வாழ்வளித்தாங்க. அது மாதிரி ரெண்டாவது பண்ணை உருவாக்கும் போது அவருக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க 1957 ஃபாதர் டொமினிக் பியர். அப்போ இந்த உடல் ஊனமானவங்களுக்கெல்லாம் எல்டர்ஸ் முதியோர் இல்லங்களை உருவாக்கி அவங்கள கொண்டு போய் குடியேற்றினாங்க. அவர் ஆரம்பித்த நிறுவனம் அங்கே களக்காடில் வந்துச்சு, திருநெல்வேலி மாவட்டத்தில். நான் போனேன், என்னை சேர்த்துக்கிட்டாங்க அவங்க. அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, உங்கள் காந்தி இருக்கார்ல, அவர் என்ன சொன்னாரோ அதை தான் எங்கள் சாமியாருன்னு சொல்கிறாரு. இந்த புழுதியிலும் புளியாக இருக்கிறவங்க மேலுக்கு போகணும்னு சொன்னேன். புழுதியும் புழுதியாக இருக்கிறவங்க மேலுக்கு போகணும். எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சுன்னா அப்போ அவங்களோட இருந்துக்கிட்டாங்க.